Hi friends, அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசாங்கம் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வந்து கொடுத்துட்டு வராங்க. அதில் வந்து பார்த்திங்கனாக்கா தமிழக விவசாயிகளுக்கு தனி பட்ஜெட்டே போட்டு புதிய புதிய திட்டங்கள்லாம் எடுத்துகிட்டு வராங்க. அதில் வந்து பார்த்திங்கனாக்கா தமிழக விவசாயிகளுக்கு ஜாக்பாட்னே சொல்லலாம். அதில் அஞ்சு ஏக்கர் நிலம் இருக்கா உங்களுக்கு, ஐம்பது சதவீத மானியத்தில் பம்ப் செட்டு ரெடியாக இருக்குது. எப்படி அப்ளை பண்ணணும், யாரெல்லாம் தகுதியானவர்கள் சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விவசாயிகள் புதிதாக மின் மோட்டார் வாங்க வேண்டுமானால் அதற்கு தமிழக அரசு செய்து வரும் உதவிகள் என்னென்ன தெரியுமா? இதற்கான சிறப்பு மானியம் குறித்து விவரங்களை சுருக்கமாக பார்க்கலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னென்னா, தமிழக விவசாயிகளுக்காக நலன்களுக்காக மாநில அரசு எத்தனையோ அறிவிப்புகளை வெளியிட்டு வருகிறது. வேளாண்மைக்கான தனி நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்து வருகிறது. பல்வேறு வகையான உ உத்திகளை புகுத்தி நலத்திட்டங்களையும் அறிவித்து அதனை முறையாக செயல்படுத்தியும் வருகிறது. பல பல்வேறு உழவர் நலன் சார்ந்த திட்டங்களை அறிவித்து வருகிறது. விவசாயிகள் மிகுந்த மகிழ்ச்சியில் தத்தளித்துக்கின்றன. இ வாடகை செயலி மூலமாக சூரிய சக்தி மூலம் இயங்கும் பம்ப்செட்டு நிறுவும் திட்டம், உழவர் சந்தை திட்டம் வலுப்படுத்தும் திட்டம், சிறு குறு விவசாயிகளை இளைஞர்களுக்கான பயிற்சி, வேளாண்மை தொழில் முனைவோர்களை உருவாக்குதல், விளைபொருட்களில் அதிக அளவில் ஏற்றுமதி செய்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்குதல் போன்ற ஏராளமான நலத்திட்ட உதவிகளை வேளாண்மை உழவர் நலத்துறை மூலமாக செய்யப்பட்டு வருகிறது. இது இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா குறைந்த மானியம். இதில் விவசாயிகளால் பெரிதும் ஈர்க்கப்படுவது பம்ப் செட்டுகள் குறித்த அறிவிப்புகளாகும். காரணம், குறைந்த மின் மோட்டார் பம்ப் செட்டுகளை தொடர்ந்து பயன்படுத்துவதால் மின் நுகர்வோர் அதிகமாக அதிகமாகி விடுவார். குறைந்த மின் மோட்டார் பம்ப் செட்டுகளை தொடர்ந்து பயன்படுத்துவதால் மின் நுகர்வோர் அதிகமாகிவிடுவதுடன் பயிருக்கு நீர் பாய்ச்சும் நேரம் அதிகமாகிறது. இதனால் மின் மாற்றியும் அதிக சுமை ஏற்பட்டு சேதமடைகிறதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன்னா மோட்டர் வந்து அதிகமாக இதை மாதிரி குறைந்த மின்சக்தி உள்ள மோட்டர்களை யூஸ் பண்ணதுனால பழுதடைந்தது, விவசாயிகளுக்கு சால பல்வேறு சுமைகள் ஏற்படுகிறதுன்னு சொல்ற காரணத்தாலவே இது இத்திட்டத்தின் கீழ் புதிய கிணறுகளை உருவாக்கும் விவசாயிகளுக்கு திறன் குறைந்த பழைய மின் மோட்டார் பம்ப் செட்டுகளை மாற்ற விரும்பும் சிறு குறு விவசாயிகளுக்கு புதியதாக மின் மோட்டார் பம்ப் செட்டு வாங்குவதற்கு மானியம் உதவி வழங்கப்படுகிறது. புதிய மின் மோட்டார், நீங்கள் பழைய மோட்டார் வச்சுருக்கீங்க, அவங்களுக்கு பதிலாக அதுக்கு பதிலாக புதிய மின் மோட்டார் வழங்குவதற்கு தமிழக அரசாங்கம் மானியம் கொடுக்கிறது. மின்சாரம் பயன்பாட்டு திறனை அதிகரித்ததால் குறைந்த செலவில் அதிகமான பாசன நீர் இறைத்தல் போன்றவற்றை இத்திட்டத்தில் நோக்கமாக உள்ளது சொல்லி கொடுத்துருக்காங்க. பம்ப் செட்டுகள் பம்ப் செட்டு பார்த்தீங்கன்னாக்கா பாசத்திற்கு பாசனத்திற்காக மின் மோட்டார் பம்ப் செட்டுகள் மானியம் வழங்கும் திட்டத்தில் விவசாயிகள் இணைந்து பயன்பெறுமாறு தமிழக அரசாங்கம் அவ்வப்போது கேட்டுக்கொண்டிருக்கிறது. அதன்படி பழைய பம்ப் செட்டை மாற்றி புதிய மின் மோட்டார் பம்ப் செட்டை நிறுவுவதற்கு, புதிதாக அமைக்கப்பட்டுள்ள கிணறுக்கு புதிய மின் மோட்டார் பம்ப் செட்டு வாங்குவதற்கு ஐந்து ஏக்கர் வரை நிலம் வைத்திருக்கும் சிறு குறு விவசாயிகள் இத்திட்டத்தில் மானியம் வழங்கப்படுகிறது. இத்திட்டத்தில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடி பிரிவினை சார்ந்த சிறு குறு விவசாயிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. விவசாய நலன் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. வேளாண்மை பொறியியல் துறை மூலமாக மானியம் பெறுவதற்கு பெறுவதற்கு விவசாயிகள் தங்களின் விவரம் தெரிவித்து புதிய மின் மோட்டார் பம்ப் செட்டு வாங்கும்போது அதன் மொத்த விலையில் ஐம்பது சதவீதம் அல்லது பதினைந்தாயிரம் இவற்றில் எது குறைவோ அந்த தொகையை பின்பற்றும் பின்னேற்றும் மானியமாக அளிக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஐம்பது சதவீதமோ அல்லது பதினஞ்சாயிரம் வரைக்கும் மானியம் கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஐந்து ஏக்கர் வரை நிலம் வைத்திருக்கும் சிறு குறு விவசாயிகள் தங்களது திறன் குறைந்த பழைய மின் மோட்டார் பம்ப் செட்டுகளை மாற்ற விரும்பினால் புதிதாக கிணறு அமைத்து சொந்தமாக மின் இணைப்பு பெற்ற விவசாயிகள் இத்திட்டத்தின் மூலம் பயன்பெறலாம் சொல்லியிருக்காங்க. பழைய மோட்டார் மட்டும் இல்லை, நான் புதிதாக கிணறு அமைக்கிறேன் சார், நான் மோட்டர் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறலாம் சொல்லியிருக்காங்க. இத்திட்டத்தில் ஐயாயிரம் சிறு குறு விவசாயிகள் மானியம் வழங்குவதற்காக தமிழக அரசு கடந்த வருடமே ஏழரை கோடி நிதி ஒதுக்கீடு செய்திருந்தது. இதில் ஆதிதிராவிடர் பழங்குடியினர் வகுப்பை சார்ந்த சிறு குறு விவசாயிகள் ஆயிரம் எண்கள் பம்ப் செட்டுகள் இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டிருந்தது. எனவே விவசாயிகள் தங்களுக்கு விருப்பமான நான்கு ஸ்டார் தரத்தில் குறையாமல் உள்ள மின் மோட்டாரை தேர்வு செய்து கொள்ளலாம். அதிலும் அரசால் ஒப்புதல் அளிக்கப்பட்ட மின் மோட்டார்கள் தேர்வு செய்யலாம். இதுவரை நுண்ணீர் பாசனம் அமைப்பினை நிறுவிடாத விவசாயிகள் இத்திட்டத்தின் பயன் பெற விரும்பினால் விவசாயிகள் நேரடியாக அந்த இணையதள முகவரி கொடுத்துருக்காங்க. இணையதள முகவரியை நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் கொடுக்குறேன். இதில் விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லி கொடுக்குறாங்க. இது நுண்ணீர் பாசனம் மேலும் தகவலுக்கு விவ உழவன் விவசாய ஆப் மூலமாகவும் அப்ளை பண்ணலான்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணணும்னா ஆ ஆதார் அட்டை, சிறு குறு விவசாய சான்றிதழ், புகைப்படம், வங்கி கணக்கு புத்தகத்தின் முதல் பக்கம், ஆதி திராவிட பழங்குடியினர் வகுப்பை சேர்ந்தவர்களுக்கான ஜாதி சான்றிதழ், சிட்டா, கிணறு விட்டு விபரத்துடன் கூடிய அடங்கல், மின் இணைப்பு சர்வீஸ் கனெக்ஷன் சான்றிதழ், புதிய மின் மோட்டார் வாங்குவதற்கான உத்தேச விலைப்பட்டியல், விலைப்புள்ளி அதாவது கொட்டேஷன் கேட்டிருக்காங்க போன்ற ஆவணங்கள் தேவைப்படுகிறது. சிறு குறு ஆதிதிராவிட பழங்குடியினர் விவசாயிகள் முன்னுரிமை அளிக்கப்படுவதால் ஐம்பது சதவீத மானியம் சூப்பரான மின் மோட்டார் பம்ப் மின்சார மோட்டார் பம்ப் செட்டுகளை பெற்றுக்கொள்ளலாம். இது வந்து எங்கே பார்த்தீங்கன்னா உங்கள் மாவட்டத்தில் உள்ள வேளாண் பொறியியல் துறைன்னு சொல்லிட்டு இருக்கோம். அந்த துறையில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிங்கனாக்கா கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. என்னென்ன டாக்குமெண்ட் வேணுன்றதை கிளியராக கொடுத்துருக்கேன். மேலும் தகவலுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். டெஃபினட்டாக ஒரு பயனுள்ள தகவலாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற பயனுள்ள தகவலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.